திருமந்திரத்தில் இன்னொரு இடத்துல திருமூலர் சொல்றார், பின்னை நின்ற என்ன பிறவி பெறுவது, பின்னை நின்று என்ன பிறவி பெறுவது, முன்னை நன்றாய் முயல் தவம் செய்திடில் என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே என்று மறுமையை பத்தியும் என்கிற கொள்கையை பத்தியும் சொல்றார். ஐந்தாவது கொள்கை. குர்ஆன்ல பல இடங்கள்ல வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் வரியில மட்டும் அல்லாஹ் அப்படின்னு வரும், பின்னாடி எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து அவன் படைத்தவன் அவன், காத்தவன் அவன், கொடுத்தவன் அவன், அவன் அவன் வரும். அதாவது பிராவர்ப்னு சொல்லுவாங்க, துணை பெயர் சொல் அப்படின்னு சொல்லி அதை தான் பயன்படுத்துறாங்க. அப்போ அவன் அல்லது அந்த ஒருவன் அவன் அப்படிங்கிற சொல்ல வைத்து பகுத்தறிவை கொண்டு யார் இறைவன் என்கின்ற கேள்விக்கு பதில் கொடுக்கிற பொழுது நம்முடைய பகுத்தறிவை கொண்டு சிந்தித்து பார்த்தால் யார் அவன் படைத்தவன் அவன் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ அவன் செயல் என்கின்ற கருத்தை பகுத்தறிவை கொண்டு தெரிவிக்கின்ற பொழுது அதுக்கு விடை காணுவது என்னவென்றால் அவன் பகு அவன் பகவன். இதை முதல் குறளிலே வள்ளுவர் சொல்கிறார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அளவற்ற இறைவனின் திருநாமம் போற்றி தொடக்கம் செய்கிறேன். உலகத்தின் ஒப்புயர்வற்ற மார்க்கமான இஸ்லாமும் ஒப்புயர்வற்ற மொழியான தமிழையும் இணைக்கின்ற ஒரு அற்புதமான தலைப்பில் உரையாற்றுவதற்கு வழிவகை செய்து தந்து இங்கே நம்மளை அழைத்திருக்கக்கூடிய MSK நிறுவனத்திற்கும் இந்த போட்டிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடல் நீரை ஒரே கரண்டியில் அள்ள வேண்டும் என்று சொல்வது போல தமிழ் இலக்கியத்தில் பரவி கிடக்கும் இஸ்லாமிய கருத்துக்கள் என்கின்ற பெருங்கொண்ட தலைப்பை 7 நிமிடத்திற்குள் முடிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயத்தின் பெயரில் என்னுடைய கருத்துக்களை எழுதி நடுவர்களிடம் தந்திருக்கிறேன். அதில் ஒரு பகுதியை மட்டும், இஸ்லாம் என்கின்ற கடலில் ஒரு துளியை மட்டும் நான் இப்பொழுது உங்கள் முன்னால் 7 நிமிடத்திற்குள் முடித்துவிடலாம் என்று இருக்கிறேன். இஸ்லாம் என்கின்ற ஏகத்துவம், இறைவன் ஒருவனே என்கின்ற ஏகத்துவம் தமிழ் இலக்கியங்களில் எப்படி பரவி கிடக்கிறது என்பதை மட்டும் தெளிவாக சொல்லிவிட்டு என்னுடைய கருத்துக்களை சொல்லிவிட்டு முடிக்கலாம் என்று இருக்கிறேன். தமிழில் திருமந்திரம் என்கிற ஒரு இலக்கியம் இருக்கிறது. அது 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் படைக்கப்பட்ட இலக்கியம் என்று தமிழ் இலக்கிய வரலாறு சொல்லுகிறது. அந்த இலக்கிய வரலாற்றிலே திருமூலர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அந்த ஓரிரை கருத்துக்கள் எல்லாம் நம்முடைய இஸ்லாமிய ஓரிரை சிந்தனைகளோடு ஒத்து போகிறது. எப்படி என்றால், நாம் சொல்வோம் இந்த இஸ்லாமிய இறை கோட்பாடுகள், அடிப்படை கோட்பாடுகள் என்று, அதாவது இறைவன் ஒருவனே என்று நம்புவது, இறை தூதரை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, மறுமையை நம்புவது, இறைவன் புறத்தாலேயே நன்மையும் தீமையும் வந்தது என்றதை நம்புவது. இது இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகள். இந்த 6 கொள்கைகளையுமே நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய விவாதம். என்னவென்றால், திருமூலர் ஒரு முதல் பாடலிலே சொல்கிறார், ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், மூன்றனுள் நின்றனன், நான்கு தெரிந்தவன், ஐந்து கடந்தவன், ஐந்து வென்றவன் என்று 8 வரைக்கும் சொல்றார். அதுல முதல்ல இறைவன் ஒன்று அவன் தானே. முதல்ல லா இலாஹ், ஒன்று அவன் தானே. இரண்டு அவன் இன்னருள். குர்ஆன்ல ஒரு இடத்துல வருகிறது, மனித சமுதாயத்தை இறைவன் இணை இணையாக ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறான் என்பது. அதாவது ஆணுக்கு பெண், இரவு பகல் எதிரிணை, இரவு பகல், நன்மை தீமை என்பது போல எதிரிணையாகவோ நேரிணையாகவோ படைத்திருக்கான். இரண்டவன் இன்னருள், மூன்றனு நின்றனன். உலகங்கள் மூன்று, மூன்று இடங்கள். அதாவது எல்லா மதங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து மண்ணுலகம், விண்ணுலகம், இடையுலகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கபர் அது மண்ணுலகம், நம்ம வாழக்கூடிய இடையுலகம், விண்ணுலகம், வானலோகம். இதை மூன்று நின்றனன், நான்கு தெளிந்தவன். வேதங்கள் நான்கு தெரிந்தவன் யாருன்னு அவன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ஆலிமார்கள் எவ்வளவு விளக்கம் தந்தாலும் அவர்கள் நம்ம இந்த சமகாலத்தில் என்ன நடப்பு நிகழ்வு இருக்கோ அதுக்கு ஒத்து அவர்கள் விளக்கம் தருகிறார்களே தவிர அவன் என்ன கருத்தை வைத்து அந்த வசனங்களை இறக்கினான் என்பது நமக்கு தெரியாது. அதனால் நான்கையும் உணர்ந்து தெளிந்தவன் அவன் தான். நான்கு உணர்ந்தவன். ஐந்து வென்றனன், ஐம்புலன்களையும் வென்றவன். இந்த ஐம்புலனான அவனை உணர முடியுமா? கண்ணு, காது, மூக்கு, வாய், செவி, மெய்யால் அவனை உணர முடியாது. ஐந்தையும் வென்றனன். அடுத்தது 6 சொல்றாங்க. இந்த 6 கொள்கைகள் இருக்கு, அடிப்படை கொள்கை சொன்னனே, இந்த 6 கொள்கையின் மூலமாக விரிந்து கிடக்கின்றான். 7, அடுத்தது 7 உலகங்கள். குர்ஆன்ல 7 என்கின்ற எண் சிறப்பு பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லுவோம். 7 உலகங்கள், 7 வானங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவன். அடுத்தது 8ன்னு பாத்தீங்கன்னா இந்த 5 புலன்கள், 5 பூதங்கள் சொல்றோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண். அது போக சூரியன், சந்திரன், உணர்வு என்கின்ற 8 நிற்கக்கூடியவன் யாருன்னா இறைவன். அனைத்திலையுமே ஒட்டு மொத்தமா. இதை திருமந்திரத்தில் முதல் பாடலிலேயே திருமூலர் சொல்லி இருக்கிறார். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு பாடலிலே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் லா இலாஹா இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவினுடைய முதல் வரியை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் முதல் வரியில சொல்லிட்டார். அதுக்கு அடுத்த வரி சொல்றாரு, நன்றே நினைமின் நமன் இல்லை நானாமே. நன்றே நல்லதை நினைத்தோம் என்றால் நன்மையான கருத்துக்களையே செய்யணும்னு நம்ம உள்ளத்துல நினைச்சா நமன் இல்லை. நமன்னா யாரு? தீயவன். தீயவன் யாரு? நம்ம அவுது பில்லாஹி மின ஷைத்தான்னு சொல்றோம். அவன் யமன், நமன், தீயவன் ஒருத்தன் கிடையாது. நல்லதை மட்டும் நினைச்சோம்னா அது ரெண்டாவது வரியில சொல்றாரு. அதுக்கு அடுத்தது சொல்றாரு, மன்னிக்கணும். அதுக்கடுத்து சொல்றாரு, சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து. இதை விட்டா வேற கதி இல்ல. இறைவன் ஒருவன், அந்த கதியை விட்டா நமக்கு வேற கதி இல்ல. நின்றே நிலைமின், நின்றே நிலைமின். அடுத்தது, நீங்க நல்லது நன்மை அப்படிங்கறது செய்து உலகத்தில் நிலை பெற வேண்டும் என்றால் இந்த கருத்துக்களை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை முடிக்கிறார். இது முதல் கொள்கை, இறைவன் ஒருவனே அப்படிங்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கொள்கையெல்லாம் வருது. 2, 3, 4 விட்டுட்டு 5க்கு நான் போறேன். 5 என்ன அப்படின்னா மறுமையை நம்புவது. மறுமைங்கிறத நம்புறது, மறுபிறவி இல்ல. மறுபிறவி கிடையாது. மறுபிறவிங்கிறது மறுபடியும் நம்ம புதுசா சின்ன பிள்ளையா பிறந்து வர்றது. ஆனா மறுமை அப்படிங்கிறது நம்ம இங்க என்ன ஸ்டாப் பண்ணுவோம், எதுல நம்மளுடைய ஜேர்னி முடிஞ்சதோ, எதுல நம்மளுடைய பயணம் முடிஞ்சதோ அதுல நம்ம தொடருவோம். நன்மையே செய்து நாம் மரணம் அடைந்தோம் என்றால் மறுமையில அந்த நன்மைகளோட நம்ம எழுவோம். தீமையே செய்து மரணம் அடைந்தால் அந்த தீமைகளோட நம்ம ஆதாரமா போய் நிற்போம். எனவே அந்த கருத்தை திருமந்திரத்திலே இன்னொரு இடத்துல திருமூலர் சொல்றார், பின்னை நின்றென்ன பிறவி பெறுவது. அதுக்கு அடுத்தது இறைவன் என்கின்ற ஒரு பெயர் காரணத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் என்கின்ற பெயருக்கு தமிழிலே என்ன பெயர் என்ற பல ஆய்வுகள்லாம் உங்க இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களுக்கு தெரியும். என்ன என்றால் அந்த ஒருவன் அல்லது அவன் என்று சொல்வார்கள், பொருள் சொல்வார்கள். அந்த ஒருவன், அவன் அப்படின்னு அரபிய மொழியில் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இதை குர்ஆனில பல இடங்கள்ல வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் வரியில மட்டும் அல்லாஹ் அப்படின்னு வரும், பின்னாடி எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து அவன், படைத்தவன் அவன், காத்தவன் அவன், கொடுத்தவன் அவன், அவன் அவன் வரும். அதாவது பிராவர்ப்னு சொல்லுவாங்க, துணை பெயர் சொல் அப்படின்னு சொல்லி அதை தான் பயன்படுத்துறாங்க. அப்போ அவன் அல்லது அந்த ஒருவன், அவன் அப்படிங்கிற சொல்ல வைத்து பகுத்தறிவை கொண்டு யார் இறைவன் என்கின்ற கேள்விக்கு பதில் கொடுக்கிற பொழுது நம்முடைய பகுத்தறிவை கொண்டு சிந்தித்து பார்த்தால் யார் அவன், படைத்தவன் அவன் அப்படிங்கறதான் உண்மை. எல்லாம் அவன் செயல்னு சொல்றாங்கல்ல, தமிழ்ல சொல்லப்படுது, எல்லாம் அவன் செயல். எவன் செயல்? அவன் செயல். அதோட நிறுத்திக்கணும். அதுக்கு பெயர் கிடையாது, உருவம் கிடையாது, தோற்றம் கிடையாது, எதுவும் கிடையாது. அவன், அவ்வளவுதான். That's all. அப்போ அவன் செயல் என்கின்ற கருத்தை பகுத்தறிவை கொண்டு தெரிவிக்கின்ற பொழுது அதுக்கு விடை காணுவது என்னவென்றால் அவன், பகு, அவன், பகவன். இதை முதல் குறளிலே வள்ளுவர் சொல்லுகிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பகு அவன், பகவன்.
என்று முதல் திருக்குறளிலேயே வருகிறது என்று போன்ற பல கருத்துக்கள், எண்ணற்ற கருத்துக்கள் இருக்கிறது. அதில் ஏதோ சிறிய கருத்துக்களை என்னால் திரட்டி கொடுத்திருக்கிறேன். நேரம் முடிந்தது என்று அறிவித்ததன் காரணமாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.